கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். ஆமென். இன்றைய தியான வசனம் ஒரு சாந்தமான அழைப்பையும் தேவனுடைய அதிகாரத்தையும் மகிமையையும் உணர்த்தும் செய்தியையும் கொண்டுள்ளது. இங்கு நீங்கள் அமர்ந்திருந்து என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இது சத்தமின்றி அமைதியாக தேவனுடைய கிரியைகளின் மகிமையை அறியுமாறு அழைக்கிறது. சிரமங்கள் அல்லது போராட்டங்களால் நிரம்பிய சூழ்நிலையிலும் தேவனுடைய சமூகத்தில் அமைதியாக அமர்ந்து அவரை சார்ந்திருப்பது மட்டுமே உண்மையான சாந்தியும் பாதுகாப்பும் தரும் என்பதை இன்றைய தியான வசனம் மிக தெளிவாக அறிவுறுத்துகிறது. மனித முயற்சிகள் தேவையில்லாத போதும் தேவன் செயல்படுகிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக, நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். தேவன் மட்டுமே உயர் அதிகாரம் உள்ளவர். எந்த சூழ்நிலையிலும் அவர் இயங்குகிறார். மனிதரின் பாதுகாப்பு, பிரச்சனைகளுக்கு தீர்வு அனைத்தும் தேவனிடம் இருந்தே வருகிறது. தேவனின் அதிகாரத்தை உணர்வது நமக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் வழங்குகிறது. அடுத்ததாக அவர் கூறுவது, ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன். தேவன் அனைத்து ஜாதிகளுக்கும் மேலானவர். இஸ்ரவேலுக்கு மட்டும் தேவன் அல்ல, அவரே உலகத்தை படைத்தவர். சகல ஜனங்களையும் நியாயம் தீர்க்க வல்லவரும் அவரே. அந்நிய ஜாதிகள் கூட தேவனின் அதிகாரத்தை அறிந்து அவரை மதிக்கும் நிலைக்கு வரும், அதுவும் கூடிய சீக்கிரத்தில். அடுத்ததாக அவர் கூறுவது, பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்பதாகும்.
தேவனின் அரசாட்சியும் மகிமையும் பூமி முழுவதும் வெளிப்படும். உலகத்தின் கடைசி நாளில் அனைத்தும் தேவனுடைய சர்வாதிகாரத்திற்கு சாட்சி தரும். ஏற்கனவே காலம் சமீபமாயிற்று, அவருடைய வருகை மிக சமீபமாயிருக்கிறது என்றும் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாவோம் என்றும் பார்த்தோம் அல்லவா? அவர் வந்து நமக்காக செயல்படும்போது நாம் அமைதியாக நம்பிக்கையோடு இருப்பதே மிக முக்கியம். எந்த நெருக்கடியிலும் தேவன் தலை சிறந்தவர் என்பதை நம்ப வேண்டும். நாம் செய்ய வேண்டியது அமைதியாய் காத்திருந்து தேவனின் செயல்களை கண்டறிவதும் அவரை மகிமைப்படுத்துவதும் தான். இதை ஒத்துக்கிறீங்களா? இதுதான் மோசேயும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று அன்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஜனங்களை மீட்க மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி செல்லும் பொழுது அவர்களை போக விடாமல் தடுக்க துரத்தி வரும் எகிப்து படை வனாந்தர வழியாக ஓடி வரும்போது எதிரில் செங்கடல். முன்னாடி பார்த்தா கடல், பின்னாடி திரும்பி பார்த்தா ப படை வீரர்கள் துரத்திட்டு வர்றாங்க. என்ன செய்யறது ஒன்றும் புரியல. செய்வதறியாது கலங்கி நின்ற இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்துத்தான் மோசே சொல்கிறார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று. இந்த வார்த்தையை விசுவாசித்து கர்த்தர் நம்மை பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையுடன் பொறுமை காத்த இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். எஸ், செங்கடல் இரண்டாக பிளந்தது. நடுவில் கட்டாந்தரையில் நடப்பது போல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் செங்கடலை கடந்தனர். அவர்கள் கடந்த அந்த நொடி அவர்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்தின் படை வீரர்களை செங்கடல் அப்படியே அவர்களை மூடி கொண்டது. எத்தனை அற்புதமான காரியங்கள் கவனிச்சு பார்த்தீங்களா? ஒரு போராட்டம், என்ன செய்யறது, ஒன்றும் பண்ணாத, எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துப்பார் அப்படின்னு எப்போ நாம் அவர் மீது நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்த்தப்பா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தான் பண்ண போகிறீங்க, பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவர் கரத்திலே நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து ஒப் அமைதியாக இருக்கிறோமோ அப்போது எப்பேற்பட்ட அற்புதத்தை பார்ப்போம் தெரியுமா உங்களுக்கு?
பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காணமாட்டீர்கள் என்று சொன்ன வார்த்தை அப்படியே பலித்ததை யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இன்றைய தியான வசனத்திற்கு சாட்சியாக ஒரு சின்ன கதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன், கேளுங்க. ஒரு நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவன் மிகவும் நேர்மையாகவும் நீதியாகவும் ஆட்சி செய்து வந்தான். தனது மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவனாய் அவர்களுக்கு பல நல்ல திட்டங்களை வகுத்து அவர்களை அரசாண்டு வந்தான். ஒரு சமயம் எதிரி நாட்டு அரசன் இந்த நாட்டின் மீது போர் தொடுக்க வருவதாக செய்தி வந்தது. போர் வரப்போகிறது என்றவுடன் ஜனங்கள் எல்லோரும் மிகுந்த பயத்துடன் ராஜாவை காண வந்தார்கள். ராஜா அவர்களை பார்த்து, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் அமைதியாய் உங்கள் வீடுகளில் பத்திரமாக இருங்கள், நான் இந்த யுத்தத்தை பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொன்னான். ஆனால் அங்கிருந்த சிலருக்கு ராஜா மீது நம்பிக்கை ஏற்படவில்லை. நாம் சும்மா இருந்தால் நமக்கு கேடு விளையும், நாம் எதிரியை எதிர்த்து போரிட போவோம் வாருங்கள் என்று சொல்லி ராஜாவின் பேச்சை கேட்காமல் சென்றனர். மற்றவர்களோ ராஜா நிச்சயம் நம்மை பாதுகாப்பார் என்ற விசுவாசத்துடன் ராஜா சொன்னபடியே தங்கள் இருப்பிடத்திற்கு சென்று அமைதியாக இருந்தனர். ராஜா மீது நம்பிக்கை இல்லாமல் சென்ற அந்த சிறு கூட்ட மக்களை எதிரி நாட்டு வீரர்கள் வெகு சுலபமாக அவர்களை சிறைப்பிடித்து சென்றனர். இந்த ராஜாவோ தகுந்த போர் வீரர்களோடு எதிரி நாட்டைச் சேர்ந்த போர் வீரர்களோடு போரிட்டு வெற்றி வாகை சூடினான். ராஜாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் நம்பிக்கை வைத்து அமைதியாக இருந்த அவனுடைய ஜனங்கள் எந்த ஒரு தீமையும் நேராமல் காக்கப்பட்டனர். இந்த கதையில் வரும் ராஜாதான் நம்முடைய தேவாதி தேவன். அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் நேசிக்கிறார். அவர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து அவர்களை விடுவித்து காக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் அவருடைய ஜனங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது, அவர் மீது பரிபூர்ண நம்பிக்கையும் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிதலும் தான். இந்த கதையின் ராஜாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவரை நம்பாமல் சென்றவர்கள் அழிவை சந்தித்தார்கள் இல்லைங்களா? அதே போல நம்முடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தரின் மேல் நம்பிக்கை வைத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாம் நடப்போம் என்றால் நமக்கு என்ன வரும்? அழிவு தான். இதை ஒத்துக்கிறீங்களா? நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் போராட்டங்களில் தேவன்தான் மன்னராக செயல்படுகின்றார். நாம் அமைதியாக இருந்து அவர் மேல் பரிபூரண நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற சத்தியத்தின்படி கர்த்தரையே நாம் உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் அவரையே நம்பி அவர் சமூகத்தில் பொறுமையுடன் காத்திருக்கும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனை, சோதனை எதுவாயிருந்தாலும் அதில் இருந்து நம்மை பாதுகாத்து பரிபூரண சமாதானத்தை அருளி நம்மை ஆசீர்வதிப்பார். ஏனெனில் தேவன் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருக்கிறார், பூமியிலே அவர் உயர்ந்திருக்கிறார். அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். இதை விசுவாசிக்கிறீங்களா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.